Welcome to our channel. தலையை பற்றி வந்து புகழ்ந்திருக்கிறார் லிங்குசாமி. குட் பேட் அக்லி வந்து வேற லெவலில் ஹிட் ஆகி பயங்கரமாக பட்டையை கிளப்பிட்டு இருக்குதுன்னே சொல்லலாம். அந்த விதத்தில் வந்து லிங்குசாமி ஒரு பேட்டியில் வந்து தலையை பற்றி சூப்பராக விமர்சனம் வச்சிருக்கிறாரு. என்ன அப்படின்னா வந்து தெலுங்கு சினிமாவில் பவன் கல்யாண் மாதிரி நம்ம தமிழ் சினிமாவில் வந்து அஜித் சொல்லப்போனால் வந்து அவருடைய ஃபேன் பேஸு பயங்கரமான ஒரு அமேசிங்கான ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. என்னமோ தெரில, அப்படி வந்து நிற்கிறாங்க, உசிரியே கொடுக்குறாங்க தலை தலை அப்படிங்கிற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ரசிகர் பட்டாளம் அமைகிறது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம், கொடுத்த விஷயம் விஷயம்னே சொல்லலாம். இத்தனைக்கு வந்து ஒரு விக்ரம் சார் மாதிரியோ இல்லை சூர்யா சார் மாதிரியோ முழுக்க முழுக்க சினிமாவிலேயே அவர் கிடப்பதும் கிடையாது. அது ஒரு ப்ரொஃபஷனான ஒரு இதாக தான் பார்க்குறாரு சினிமா வந்து ஃபீல்டை. அது மட்டும் இல்லாமல் டையை கட்டிட்டு பக்காவான ஒரு ஆஃபீஸர் மாதிரி வந்து நடிச்சுட்டு அவர் வேலையை கரெக்டாக முடிச்சுட்டு போயிடுறாரு. தனக்கு என்ன வேலை கொடுத்தாங்களோ அதை சிறப்பாகவும் சரியாகவும் செஞ்சு வச்சுட்டு போயிடுறாரு. அதை பார்க்கும்போது வேற லெவலில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து லிங்குசாமி அவர்கள் தலையை பற்றி விமர்சனம் வச்சிருக்கிறார் நல்ல விதமாக. நன்றி, வணக்கம்.